சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியினை கொண்டு வந்துள்ளேன். என் குழந்தையின் முகத்தில் இப்படி ஒரு அடையாளத்தை வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண் இன்று உன் வாழ்க்கைக்கு யமனாக மாற தயாராகிவிட்டாள். இவள் செய்கின்ற விஷயம் என்னவென்று உன்னிடத்தில் நான் அவளை கண்டு கொண்டதால் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ கொண்டு வர வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமே ஏனோ தானோவாகவென்று நீ அதனை விட்டுவிடக்கூடாது. வருவது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதனை எதிர்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நடத்துகின்றவர்கள் யார் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதனால் இதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் தெரியுமா? தெரிந்திருந்தால் கஷ்டங்கள் என்று நினைக்கிறீர்கள், ஆனால் உண்மை அதுவல்ல. தெரிந்திருந்தால் இவர்களையெல்லாம் எதிர்கொள்வது உனக்கு மிகவும் எளிமையான ஒரு விஷயம். இவர்கள் இப்படித்தானே என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இருந்து விடுவாய். உன் வாழ்க்கைக்கு யமனாக மாற முடியும் என்ற எண்ணம் ஒருவருக்கு இருக்கிறது என்றால் நிச்சயமாக இவர்களை என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா? அடுத்தவர்களுக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கின்றவர்கள், அடுத்தவர்கள் வாழ்க்கையில் வேதனைகளை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் ஒரு காலமும் தெய்வத்திடமிருந்து மன்னிப்பினை பெற முடியாதவர்கள். அப்பேற்பட்டவர்களை பற்றி நான் உனக்கு சொல்வதில் எனக்கு எந்த விதத்திலும் தயக்கமில்லை. இவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்வதிலும் நீ எந்த ஒரு வகையிலும் தயக்கம் காட்டாதே. நான் இருக்கின்ற இந்த நொடியில், இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பேரதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் செய்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து கொண்டு இந்த சாயப்பா இத்தனை நாளும் உன்னை பாதுகாத்து வந்திருக்கின்றேன். இனியும் நான் அதனை செய்வேன். ஆனால் நீ ஏனோ தானோவென்று இருந்து கொண்டிருக்க கூடாதல்லவா? தெய்வம் நமக்கு துணையாக இருக்கும் பொழுது நமக்கு என்ன வந்தது என்று ஒரு பொழுதும் இருந்துவிடக் கூடாதல்லவா? எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான நன்மைகளை உண்மைகளை எல்லாம் நீ எந்த நொடியிலும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எதற்குமே பயந்து ஒதுங்கவோ நடந்தால் நமக்கென்னவென்று இருப்பதோ ஒரு நாளும் கூடாது. அப்படி நீ செய்யும் பொழுது மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்கள் தான் வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இன்னல்களையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளையும் செவி கொடுத்து கேட்டு நீ சற்று முன்னெச்சரிக்கையாக உன் வாழ்க்கையை வாழும் பொழுது உன்னை சுற்றி நடப்பது எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய விடுதலை கிடைத்துவிடும் என்று தான் உன் சாயப்பா நான் சொல்கின்றேன். அப்பாவின் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. இந்த சாயப்பா சொல்கின்ற விஷயங்களின் மீது உன்னுடைய மனதை செலுத்து. எல்லா நேரத்திலும் எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற சந்தேகங்களை எல்லாம் உனக்குள் வருவதை நிறுத்திவிட்டு என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் தெளிவாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் எதிர்வரக்கூடிய விஷயங்கள் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை காலம் இந்த வாழ்க்கையை நாம் இதற்காக கஷ்டப்பட்டோம், எத்தனை காலம் இந்த வாழ்க்கையை நாம் அடைய நினைத்த விஷயங்களை எல்லாம் அடைய துடித்தோம் என்று என் குழந்தை நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு முறையிலுமே இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை தேடி தேடி அலைந்த பொழுதெல்லாம் அது நமக்கு கிடைக்காமல் போனது. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாமல் நாம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் எந்த அளவில் உன்னை வேதனைப்படுத்தியது என்பதனையும் நீ நன்றாக உணர்ந்திருக்கிறாய். சாய்பாபாவின் வார்த்தைகளை கேட்கும் முன்னரே என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஒரு சிலரின் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கத்தான் செய்கின்றது. அதனால் இந்த பெண் இதை செய்தால் என்பது நீ எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏன் தெரியுமா? இந்த பெண் உனக்கு மிகவும் நெருக்கமானவள். எவ்வளவுதான் நம் மீது கோபம் இருந்தாலும், எவ்வளவுதான் நம் மீது வருத்தம் இருந்தாலும், இவன் எந்த இடத்திலும் நம்மை விட்டு கொடுக்க மாட்டாள் என்ற இவளுக்குள் நிச்சயமாக ஒன்று இருக்கும் என்று நீ எண்ணி இருந்தாய். ஆனால் அதுவெல்லாம் உண்மை இல்லை என்பதனை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த பெண் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்றாள். தான் எப்பேற்பட்டவள் என்பதனை வெளிக்காட்ட அவள் எடுத்திருக்கின்ற முயற்சி தான் உன்னை அழிக்க நினைத்தது. இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ நிம்மதியாக இருந்துவிடக் கூடாது என்பதில் இவரின் எண்ணம் மேலோங்கி நின்று கொண்டிருக்கிறது. நிம்மதியை எப்படி கெடுக்க முடியும்? தேவையில்லாதது ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி பேசி உன்னுடைய மனதில் இருக்கின்ற மிக பெரிய கவலைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து உன்னை வேதனைப்படுத்த நினைப்பதுதான் அவளினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. எந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னால் சற்றென்று நீ பலகீனமாகி விடுவாயோ, எந்த விஷயத்தை நீ சொன்னவுடன் அழுது விடுவாயோ, அந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் பேசுகின்றார்கள்.
நீயாகவே இதை பற்றி பேச வேண்டாம் என்று சொன்னால் கூட அவர்களுக்கு அதை பற்றி மிகப்பெரிய கவலையெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னுடைய நோக்கமே உன்னை வேதனைப்படுத்துவதுதான் எனும்பொழுது நீ சொன்னால் மட்டும் நான் நிறுத்தி விடுவேனா என்பது போலத்தான் அவர்களினுடைய எண்ணங்கள் அங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலுமே எத்தனை எத்தனை விஷயங்கள் மறைந்து கிடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் உனக்கு நான் கொடுக்கின்ற மாற்றங்களை எல்லாம் புரிந்து கொண்டு, இந்த நிலையில் நான் உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்ந்துவிட்டால் போதும், சரியான தருணம் வரும். இவர்களை எல்லாம் உன் கண் முன்னால், அது மட்டுமல்ல, அன்று இவர்களுக்கு யாரும் இல்லாத ஒரு நிலையையும் இந்த வாழ்க்கை உருவாக்கும். அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற இந்த எண்ணங்களை கொண்டவர்களை யாரும் தன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து சேர்க்க மாட்டார்கள். யாரும் தன்னுடைய வாழ்க்கைக்குள் ஒரு பொழுதும் கொண்டு வந்து நிறுத்த மாட்டார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களை எல்லாம் என் குழந்தை தெளிவாக புரிந்து கொண்டு தெளிவான நிலையை அடைந்து விட்டாயானால் எதிர் வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொன்ன அடையாளத்தை தானே எங்கே என்று கேட்கின்றாய். இந்த பெண்ணின் முகத்தில் என்ன அடையாளம் இருக்கிறது என்று தானே என் குழந்தை நீ கேட்கின்றாய். நான் அங்கு அடையாளத்தை சொல்லவில்லை. இந்த பெண்ணிடத்தில் நீ பேசும் பொழுது ஒரு விஷயத்தை சற்று உற்று நோக்கி நீ கவனிக்க வேண்டும். எவ்வளவுதான் எந்த விஷயங்களை பற்றி பேசினாலும் இவளினுடைய முகத்தில் உண்மையான ரூபம் எப்பொழுதுமே தெரிந்து கொண்டு தான் இருக்கின்றது. புன்னகைக்க வேண்டிய இடத்தில் புன்னகைப்பது போல வில்லத்தனத்தை இவள் காட்டிக் கொண்டிருப்பாள். இவளின் முகத்தில் ஒரு ஆத்மார்த்தமான அன்பு இருக்காது. இவளுடைய முகத்தில் எப்பொழுதுமே நல்ல விஷயங்கள் தென்படாது. எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் கெடுதலை மட்டுமே எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த பெண் இதனால் வரையிலும் பட்ட கஷ்டங்களும் பட்ட வேதனைகளும் உனக்கு என்ன என்பதனை அவளால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எதுவும் தெரியாதவள் அல்ல. எத்தனை முயற்சிகளுக்கு பிறகு நீ ஒரு வெற்றியை பெறுகிறாய் என்பது அவளுக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய உழைப்பு எந்த அளவில் இருக்கிறது என்பதும் அவளுக்கு நன்றாக தெரியும். எவ்வளவோ துன்பங்களையும் துயரங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கை நினைத்த வெற்றியை பெற முடியும் என்கின்ற உணர்வு இல்லாமல் எப்பொழுதுமே ஏகப்பட்ட கஷ்டத்தோடு தவித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு இவளினுடைய இந்த முகம் மாற்றம் நிச்சயமாக வேதனை கொடுக்கிறதல்லவா? ஒருவர் நீ ஒரு வெற்றியை பெற்றுவிட்டாய் என்று சொன்னவுடன் சந்தோஷப்பட வேண்டும். அதற்கு மாறாக முகத்தில் வெளியில் புன்னகையை காட்டுவது போலவும் அவர்களின் முகத்தில் ஒரு ஓரமாக நீ உற்று நோக்கி பார்த்தாய் ஆனால் அங்கே பொறாமை எண்ணங்களும் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கும்.
முன்பு போல இப்பொழுது உள்ளவர்கள் எல்லாம் தனக்குள் இருக்கின்ற உணர்வுகளை சற்றென்று மறைப்பதில்லை. இந்த உணர்வுகள் அவர்களுக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. இந்த உணர்வுகளினால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே வருகின்ற பிரச்சனைகளை எந்த நேரத்திலும் நாம் சரியாக பெற்றுக்கொண்டு நமக்கான வெற்றியை நாம் தேடத் தொடங்க வேண்டும். இவர்கள் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கின்ற பலருடைய முக பாவனைகளும் இப்படித்தான் இருக்கின்றது. நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொன்னால் இவருக்கு எப்படி கிடைத்தது என்பது போல தன்னுடைய முகத்தை சுளித்து விட்டு செல்வார்கள் அல்லவா? இந்த எண்ணங்களோடு உன்னோடு பழகுகின்றவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. ஆனால் குறிப்பிட்ட இந்த பெண் உன்னுடன் இருந்து கொண்டே இதை செய்கிறாள் என்பதுதான் இங்கு வருத்தத்தக்க விஷயம். சாயப்பா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வரும்போது அதில் இருக்கின்ற உண்மைகள் நிச்சயமாக சற்றென்று உனக்கு புரிய வேண்டும். சாயப்பா ஒரு வார்த்தைகளையும் ஒருவர் பற்றி உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் ஏதோ ஒரு மிகப்பெரிய நன்மைகள் அடங்கியிருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். உனக்காக நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கொடுத்திருக்க வேண்டும். உனக்கான நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுத்திருக்க வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி என் குழந்தை நீ வருத்தமடையக்கூடாது. இவர்களை இப்படி இருக்கிறார்களே என்று வருந்தாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். உனக்கு நன்மை மட்டுமே நிகழும். எல்லாம் நன்மைக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.